சற்று முன் பதவி விலகினார் பிரதமர் modi. Manipur கலவரம் எதிரொலி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பாஜக ஆட்சி வகிக்கும் Manipur மாநிலத்தில் ஒன்றை ஆண்டுக்கு முன்னதாக தொடங்கிய கலவரம் இன்றளவும் இடையூறாமல் அரங்கேறி வருகிறது. இதில் மொய்தி என்கிற பெரும்பான்மை இனத்தவர்களால் குகி சூமி என்கிற சிறுபான்மை இனங்கள் வஞ்சிக்கப்படுவது ஒருபுறம் இருக்க, ஆட்சி வகிக்கும் பாஜகவினரின் நகர்வுகளும் சிறுபான்மையினர்களை தாக்கும் வகையிலே தான் அமைந்துள்ளன. அதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு Manipur இல் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த வன்முறையாளர்களால் சிறுபான்மையினர் பெண்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளான போது பாஜக அரசும் அதன் கீழ் செயல்படும் காவல்துறையும் நடவடிக்கை எடுப்பு வாய்ப்பும் குறைந்து வேடிக்கை பார்த்த நிலையிலேயே எடுத்துக்காட்டாய் அமைந்துள்ளன. இந்த நிலையில்தான் தற்போது உரிமை குரல் கேட்டு போராடி வரும் மக்களின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி அடக்குமுறையின் உச்சபட்ச செயல்பாடுகளை முடுக்கிவிட்டுள்ளது மாநில பாஜக அரசு. இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் உயிரிழக்க நேரிட்டுள்ளது. வன்முறையை வளர்த்து வேடிக்கை பார்க்கும் பாஜகவிற்கு தேசிய அளவில் கண்டனங்கள் எழுகின்ற போதும், முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்களின் வீடுகள் முற்றுகையிடப்படும் போதும், பாஜக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி எழும் நிலையிலும் பாஜக அரசின் செயல்பாடுகளில் மற்றும் மாற்றம் நிகழாத சூழலே நிலவி வருகிறது. அதேபோல் இது போன்ற பாஜகவின் தோல்வி ஆட்சி மேலும் வெளிப்பட்டால் பாஜக ஆளும் மற்ற மாநிலங்களிலும் வாக்கு வங்கிகள் அடிவாங்கும் என்ற எண்ணத்தில் இணைய முடக்கம் மற்றும் ஊரடங்கு போன்ற அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து வருகிறது ஒன்றிய பாஜக அரசு. அதேபோல் Manipur இல் கலவரம் தொடங்கி ஒன்றை ஆண்டை கடந்தும் கலவரத்தின் பதற்றமோ அல்லது Manipur மக்கள் ஆட்கொண்டிருக்கும் வஞ்சிப்போ நீங்கப்படவில்லை. குறிப்பாக இஸ்ரேல், காசா, ரஷ்யா, உக்ரைன் என மற்ற நாடுகளுக்கு இடையே நடைபெறும் போருக்கு கருத்து தெரிவிக்கவும், வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவும், தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவும் நேரம் இருக்கும் ஒன்றிய பாஜக அரசின் modi, amitshah போன்ற முன்னிலை நிகராளிகளுக்கு Manipur கலவரத்தை போக்கவும் Manipur சென்று பார்வையிடவும் நேரமில்லாத சூழலை நிலவி வருகிறது. இதனால் பாஜகவில் இருக்கிற குகி சூமி இனத்தைச் சேர்ந்த மக்கள் நிகராளிகளான Manipur சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கடும் சினத்திற்கு உள்ளாகி உள்ளனர். Manipur முதல்வர் பைரன் சிங் பதவி விலக வேண்டும் என பிரச்சாரம் செய்பவர்களில் பாஜகவின் சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அடக்கம். அதேபோல் இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலில் Manipur இல் பாஜகவின் கூட்டணியில் இருந்த தேசிய மக்கள் கட்சி Manipur இல் வன்முறையை தடுக்க முதலமைச்சர் பைரன் சிங் அரசு தவறிவிட்டார் என அதிருப்தி தெரிவித்து கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது. ஆகவே கூட்டணியில் 7 சட்டப்பேரவை உறுப்பினர்களை இழந்துள்ளது பாஜக தலைமையிலான கூட்டணி. மேலும் கூட்டணி பிளவு ஒருபுறம் இருந்தாலும் Manipur வன்முறையை கண்டித்து டெல்லியின் ஜந்தர் மந்திரியில் போராட்டம் நடத்திய நூற்றுக்கணக்கான Manipur மக்கள் உள்துறை அமைச்சர் amitshah வீட்டை முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் Manipur இல் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் சூழல் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் முன்கூட்டியே பிரதமர் modi அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை Manipur மக்களால் எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.